நம்ம சேனலில் இது வரைக்கும் பேட்டை சசிகுமார், பேட்டை விஜய் சேதுபதி அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரை ரிவீல் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மூணாவது கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா simran. ஆக்சுவலாக இந்த படத்தில் simran விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். சுந்தர் சி ஒரு மேடையில் பேசினார். அப்போ ஒரு விஷயம் பதிவு பண்ணார். என்ன அப்படின்னா, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது அந்த டைம் பீரியடில் ஸ்ரீதர் வந்து எப்படி தலைவரை வேலை வாங்கினார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது என்னென்னா, ஸ்ரீதர் சொல்லுவாராம், rajni நேராக வந்து ஃபோன் ரிங் ஆகும், நீங்கள் வந்து ஃபோன் எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் rajni தலைவர் என்ன பண்ணுவாராம், அந்த மாடிப்படியிலேருந்து டக் டக் டக்னு மூணு அடி நாலு ஸ்டெப்பு பின்னாடி போயிட்டு அதை வந்து லெஃப்ட் ஹேண்டில் எடுத்து பேசுவாராம். rajni இது தேவையில்லை, நேராக வாங்க, ஃபோன் அடித்தா எடுத்து பேசுங்க. இல்லை சார் இப்படி பண்ணால் தான் எங்கள் ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படிமா. சரி எதாவது பண்ணுங்க என்னாராம். அதுக்கு அடுத்த ஒரு சீன் வந்து தலைவர் வந்து கையெழுத்து போடணும். ஏன்னா அதில் வந்து எம்டியாக இருப்பார். கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நல்ல பார்க்கர் பேனா கொண்டு வந்து ஸ்ரீதர் கொடுத்து எடுத்து அப்படி டீசெண்டாக கையெழுத்து போடுங்க அப்படின்ன உடனே சரின்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்ணுவாராம், கையெழுத்து போடுற அந்த சீன் வரும்போது டக்குன்னு ஒரு பேனா வருவார். பார்த்தா அது அஞ்சடி, அது ஒரு பெரிய பெருசாக இருக்கும். எடுத்து அப்படியே ஸ்டைலாக ஒரு மேனரிசத்தில் போடுவார். உடனே ஐயோ கட் கட் கட்டுன்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் வந்து தலைவர்கிட்ட சொல்லுவாராம், இல்லை rajni இதுக்கு நீங்கள் நீங்கள் இப்போ எம்டி, நீங்கள் இப்படி சைன் பண்ணால் தான் கேரக்டரோட ஆப்ட் ஆகும். இல்லை சார் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாராம். ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு ஸ்ரீதரும் விட்டுட்ருக்காரு. அவருக்கு சின்ன ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது படத்தை போய் ஸ்ரீதர் ரசிகர்களோட பார்க்கும்போது தலைவர் எங்கெல்லாம் என் ரசிகர்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு சொன்னாங்களோ அந்த இடத்துலலாம் கரவொலி வந்து எழுப்பிக்கிட்டே இருந்ததுதான். இதை சுந்தர் சி வந்து ஒரு மேடையில் பதிவு பண்ணார். அதே மாதிரி தான் கார்த்திக் சுப்பராஜ் எந்தெந்த விஷயத்தை எங்கெங்கெல்லாம் பண்ணால் தலைவர் ஃபேனுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ தலைவர் யோசிக்கல, கார்த்திக் சுப்பராஜ் யோசிக்கிறார். ஏன்னா அவர் ஒன் ஆஃப் the தலைவர் ஃபேன் இல்லையா, யோசித்து வச்சிருக்காரு. இந்த சின்ன ஜெயந்தியும் நம்ம தலைவரும் ஒரு படம் ராஜா சின்ன ரோஜா, அதில் தலைவர் அந்த கௌதமி அப்படி கட்டி பிடிக்க போகும்போது ஆ அப்படிங்கிற மாதிரி சின்ன ஜெயந்தி ஒரு மேனரிசம் பண்ணுவார். அது அந்த படம் ஃபுல்லாக ட்ராவலே போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் தலைவருக்கு அவன் சின்ன ஜெயந்தியை எட்டி உதைப்பார். இந்த மாதிரி அந்த சீன் எப்போல்லாம் வருதோ பயங்கரமாக கிளாப்ஸ் வரும். அது ரொம்ப நாள் மறைஞ்சு போச்சு. இது நான் சொல்கிறது ராஜா சின்ன ரோஜாவில் அந்த கான்செப்டை கொண்டு வந்து இந்த படத்தில் கார்த்திக் சுப்பராஜ் ஒரு சீனில் வச்சிருக்காரு. சின்ன ஜெயந்தி ஒரு சீன் வருவார். இப்போ simran பற்றி பேசுவோம். simran இவங்க ஃபீல்டுக்கு இன்ட்ரடியூஸ் ஆனதே ஒரு மாபெரும் புயல் மாதிரி வந்தாங்க. ஏன்னா இவங்களுடைய ஃபஸ்ட்டு படம் ஒன்ஸ் மோர்பாங்க. ஆனால் அதே டைம் நேருக்கு நேரம் வந்திருந்தது, அதே டைம் பூச்சிடுவாவும் வந்தது, விஏபி, இந்த மாதிரி வரும்போதே ஒரு புயலாக வந்த simran இவங்க என்ன படம் நடித்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வச்சுருந்தாங்க. அதுக்கு ரெண்டே விஷயந்தான். ஒன்று, அவங்களுடைய பாடி மெயின்டெனன்ஸ் அவ்வளோ ஸ்லிம்மாக சூப்பராக இருப்பாங்க, ஸ்ட்ரக்சராக. அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா டான்ஸ். அந்த சிம்ரனுடைய ஆட்டத்துக்கு மயங்காதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ பேட்டையில் நமக்கு சிம்ரனை எந்தெந்த விஷயம் பிடிச்சிருக்கு, அவங்களுடைய பாடி மெயின்டெனன்ஸ், அழகு, அதுக்கு அடுத்தது அவங்களுடைய நடனம், இந்த ரெண்டுத்தையும் ரொம்ப சரிவிகிதத்தில் கொண்டு வந்து கார்த்திக் சுப்பராஜ் இந்த படத்தில் வச்சிருப்பார். இன்னொன்று அந்த சின்ன இந்த டச்சும் உள்ளே இருக்கும். இவங்க மங்கம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் வருவாங்க, செகண்ட் ஹாஃபில் simran இருக்க மாட்டாங்க. ரெண்டு மூணு ஃபோன் கால்ஸ் வரும், அதில் அவங்க ஃபோட்டோ தான் வரும். பட் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு கொஞ்சம் நேரம் தான் வந்து போகிறாங்க. அந்த அந்த நேரம் நமக்கு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் கொடுக்கும். தலைவர் வந்து தலைவர் simran அந்த ஒரு லவ் காம்பினேஷன் ஒன்று போகும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டைமில் வந்து தலைவர் அந்த லவ் ஃபீல் அப்படியே மிதப்பாக இருப்பாருங்க. அந்த சைக்கிள் ஓட்டுற சீன்லாம் அந்த இதில் தான் வரும், ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து சிம்ரனை வந்து நம்ம ஆக்சுவலாக simran கிட்டத்தட்ட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மூணு படங்கள்லாம் நடித்தாங்க. சுந்தர் சி படம் கூட ஏதோ ஒன்று நடித்தாங்க, ஐந்தாம் படம் என்னமோன்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் கூட நம்ம அந்த சிம்ரன்லாம் பார்க்க முடியாது. இங்கே பழைய simran இன்றைக்கி போய் பார்க்கணுன்னா பேட்டையை கண்டிப்பாக பார்க்கலாம். தலைவர் பழைய தலைவர் பழைய தலைவர்னு சொல்கிறோம் இல்லையா, பழைய சிம்ரனும் படத்தில் இருக்காங்க. அவங்க வர சீன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜிக்கே பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற நம்ம simran இதில் மங்கம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பட்டையை கிளப்பியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் the Rajini feel. நன்றி.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குட் ஹார்ட் குட் ஹெல்த்தை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.